இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் சொல்லலாம். சூரியன் ஒரு நாள் இல்லைனாலும் எல்லா உயிரினங்களும் சமித்து போயிடும். ஸோ அப்போது அந்த சக்தியோடு நம்ம புத்தியை இணைக்கும் ஒரு அற்புதமான ஒரு முத்திரையை தான் பார்க்க போகிறோம். சக்தியோடு புத்தியை இணைச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். அவ்வளோதான், சிம்பிள். அப்போ என்ன பண்ணுறீங்க, சூரியனிடத்தில் இருக்கும் அற்புதமான காந்த சக்தி என்னுள் பரவுகிறது. சூரியனிடத்தில் இருக்கும் அற்புதமான காந்த சக்தி இல்லைன்னா சக்தி இல்லைன்னா பவர், எப்படி வேணாலும் மைண்டில் வச்சுக்கோங்க. அது என்னுள், அதாவது T20 area இங்கே வச்சுட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக இது ஸ்தாம் இப்படி இருக்கிறது இப்படி திறந்துடும், இப்படி இப்படி திறந்து விரிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சூரியன்கிட்டேருந்து இருக்க சக்தி இழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த முத்திரை இந்த மாதிரி சக்தி முத்திரை. சக்கரங்கள் நன்றாக வேலை செய்யும். 72,000 நாடிக்கும் சக்திகள் போய் சேரும். அங்கே உச்சி முதல் பாதம் வரை ஆதி மூலமும் உங்களுக்கு சர்வ சக்தியாக மாறும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய காரியம் சர்வகாரிய சித்தியமாக மாறும் என்பது சத்தியமான உண்மை. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் காரிய சித்தி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் புத்தி சித்தி அப்படின்னு இருக்கும். புத்தி வந்து சித்தியாகணும், அது வந்து சக்தியோடு இணைய வேண்டும். அதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் சொல்லலாம். சூரியன் ஒரு நாள் இல்லைனாலும் எல்லா உயிரினங்களும் சமித்து போயிடும். ஸோ அப்போது அந்த சக்தியோடு நம்ம புத்தியை இணைக்கும் ஒரு அற்புதமான ஒரு முத்திரையை தான் பார்க்க போகிறோம். சக்தியோடு புத்தியை இணைச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். அதாவது காரிய சித்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எங்கே போனாலும் அது வந்து பார்த்திங்கன்னா தடங்கள் நிற்கும். ஏதாவது ஒரு பெரிய கேட் ஒன்று இருக்கும், இல்லைன்னா ஒரு கிளாஸ் வந்து நிற்கும், இல்லைன்னா நமக்குள்ளே இருக்கவங்களே பார்த்திங்கனாக்கா அதை தடுத்து நிறுத்திடுவாங்க. இல்லைன்னா நம்மளுடைய எண்ணமே பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக போய் நிற்கும். சேம் ஆப்போசிட் கோல் போடும். என்னது என்று புரியாமல் தவித்து கொண்டிருப்பாங்க. என்ன விஷயம் என்னன்னே தெரியல, ஏன் நம்ம முன்னாடி இல்லை, என்னது விஷயம் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி போய் அப்படின்னா நமக்குள்ளேயே ஒரு பூட்டு இருக்கும், அது மிகப்பெரிய சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும், அது தெரியாது. இல்லைன்னா நமக்கு வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், அது நமக்கு தெரியாது. நம்ம போகிற இடத்துலலாம் பார்த்திங்கனாக்கா நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறதா நினச்சிட்டு இருப்பாங்க. நம்ம அது விஷயமாக போயிருப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி கேட்டை போட்டு பார்த்திங்கன்னா அவங்கள ஓட விட்டுடும், இல்லைன்னா அவங்கள செய்ய வைக்காது. இல்லைன்னா செய்கிறேன்னு சொன்னாங்கன்னா அந்த வாக்கை அவங்க நிறைவேற்ற முடியாது. காரணம், காரிய சித்தி தடை இருந்தால் எல்லாமே இப்படி தான் ஆகும். ஸோ காரிய சித்தியை புத்தியோடு நம்ம சக்தியோடு இணைக்க வேண்டும். புத்தியை சொல்லுவாங்க, புத்தி ஷார்ப்பாக இருந்தாலும் நம்ம ஷார்ப்னா பென்சில் ஷார்ப் மாதிரி கிடையாது, சக்தியோடு அப்படி பிரமிட் மாதிரி சும்மா கூம்பாக அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம், அதான் சூரிய நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய நாடி அந்த தீட்சைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம குருமார்கள்லாம் அழகாக என்ன பண்ணுவாங்க, நெத்தியில் வச்சு அப்படி இழுத்து விட்ருவாங்க, போயிட்டு வான்னு டேரெக்டாக இன்ஜெக்ட் பண்ணுறது இப்போ ஃபோர்ஸை. ஸோ அதை பற்றி நயன தீட்சைக்குள்ளார எவ்வளோலாம் சக்திகள் இருக்குமோ அதனால தான் இந்த காரிய சித்தியை பற்றி நான் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அழகாக பார்த்திங்கன்னா குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு நேராக மொட்டை மாடி இல்லைன்னா பால்கனி இல்லைன்னா ஓப்பன் ஸ்டேட்ஸ் போயிடுங்க. போயிட்டு இந்த முத்திரை, அதாவது போகரால் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தீட்சை. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த முத்திரையை வந்து எங்கெங்கெல்லாம் சைனாவுக்கு போய் கூட நிறைய விஷயங்கள் அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ மனம் ஒருநிலைப்பட வேண்டும், ஆப்போசிட்டில் இருக்கவங்களுடைய மனமும் ஒருநிலைப்பட வேண்டும், ரெண்டு கெமிஸ்ட்ரி ஒன்றா சேர வேண்டும். அப்போ தான் நட்பு பாராட்டப்படும். ஒரு வியாபாரத்துக்காக போகிறீங்க, அனுகூலமாக இருக்கணும்னா அந்த ரெண்டு வைப்ரேஷனும் செட் ஆகும். சில காம்பினேஷன் சொல்லுவாங்க, இவங்க ப்ளஸ்ஸாக இருப்பாங்க, அவங்க மைனஸாக இருப்பாங்க, இல்லைனா இவங்க ரெட்டாக இருப்பாங்க, அவங்க ப்ளூ இருப்பாங்க, அந்த எனர்ஜியில் சொல்கிறேன். ஸோ அந்த கெமிஸ்ட்ரி வந்து ரெண்டு பேருக்கு ஒத்தாயிடுச்சுன்னா அந்த பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும், நம்ம போகிற காரியம் சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு ஒன்றா சேர்கிற ஒரு விஷயம். ஸோ அப்போது இந்த முத்திரை ஒன்றில் ரைட் ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லெஃப்ட் ஹேண்டோடைய இந்த கட்டை விரலை இங்கே வச்சுக்கோங்க. அவ்வளோதான் சிம்பிள், அவ்வளோதான் சிம்பிள். அப்போது நீங்கள் ரொம்ப திருப்பி சொல்கிறேன் பாருங்கள், ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் கட்டை விரல் அழகாக என்ன பண்ணுறீங்க, சென்டரில் வைக்கிறீங்க, அவ்வளோதான் சிம்பிள். அது நெஞ்சாங்கூட்டுக்குழி, அதாவது உங்களோட நெஞ்சுக்குழி இருக்குல்லையா, அப்படி வச்சுக்கோங்க போதும். இங்கே கூட சேர்த்து வச்சுக்கிட்டாலும் சரி, தள்ளி வச்சுக்கிட்டாலும் சரி, முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்துக்கொண்டு நம்ம சூரியனை ஒரு நிமிஷம் பார்க்குறீங்க. ஒரு நிமிஷம்னா உங்களால் பார்க்க முடியலனாலும் சும்மா ஜஸ்ட் இப்படி பார்த்துட்டு டக்குன்னு மூடிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேரெக்டாக பார்க்கணும் அவசியம் இல்லை. எப்போ செய்யலாம்? காலையில் 7 to 7:30 கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து என்னாகும், அல்ட்ரா வயலட் ப்ளஸ் ரெட் அப்படியே மிக்ஸ் ஆகிற சூப்பரான ஒரு நேரம். அதுதான் பார்த்திங்கன்னா அந்த சூரியனோட சக்தி புக்தியோட, இந்த சக்தியும் புத்தியும் ஒன்றா சேர்கிறதுக்கான டைம் 7 to 7:30 அந்த டைம் வச்சுக்கலாம். அப்போ பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to அப்படி அழகாக ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்லை. இந்த 7 to 7:30 மைண்டில் வச்சுக்கோங்க. கரெக்டாக இதுக்குள்ளார வந்து நம்ம செய்ய போகிறது ஒரு நிமிஷம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்காக நம்மளுடைய தகுதியை, அதாவது நம்ம சக்தியை அதிகப்படுத்துவதற்கு மூளைக்கு விட்டமின் டியை கொடுக்க போகிற ஒரு அற்புதமான ஒரு டைம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக இப்படி கை வச்சுட்டு ஜஸ்ட்டு பாருங்கள், அவ்வளோதான் சிம்பிள். அப்போ என்ன பண்ணுறீங்க, சூரியனிடத்தில் இருக்கும் அற்புதமான காந்த சக்தி என்னுள் பரவுகிறது. சூரியனிடத்தில் இருக்கும் அற்புதமான காந்த சக்தி, இல்லைன்னா சக்தி, இல்லைன்னா பவர், எப்படி வேணாலும் மைண்டில் வச்சுக்கோங்க. அது என்னுள், அதாவது D20 area இங்கே வச்சுட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக இது ஸ்தாம் இப்படி இருக்கிறது இப்படி திறந்துடும், இப்படி இப்படி திறந்து விரிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சூரியன்கிட்டேருந்து இருக்க சக்தி இழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த முத்திரை இந்த மாதிரி சக்தி முத்திரை. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், உள்ளே ஃபுல்லப் ஆகிடுச்சு இல்லையா, இது போதும். ஜஸ்ட்டு ஒரு காயத்ரி மந்திரம் செஞ்சாலும், சூரிய காயத்ரி தெரிஞ்சாலும் சரி, இந்த மந்திரத்தை கூட சொல்லலாம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடிக்கும், ஒரு செகண்ட் அவ்வளோதான். சூரியனை பார்த்துட்டு நீங்கள் மூடிக்கோங்க கண்ணை, இல்லை திறந்துக்கோங்க. இந்த நெஞ்சாங்கூட்டுக்கு வச்சுட்டு நீங்கள் ஓம் என்ற மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் என்பது மிகப்பெரிய மகா மந்திரம், ரீங்காரம், ஓங்காரம். இல்லை அந்த ஒரு நிமிஷம் அப்படியே கரெக்டாக அக்யூரேட்டாக பண்ணல, உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஓம் முடிஞ்ச வரைக்கும். அதேமாதிரி ஒரு 27 டைம் கனெக்ட் வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும். 27 முறை ஓம் சொல்லிட்டீங்கனாலே போதும். இல்லை நீங்கள் சூரிய காயத்ரி மந்திரம் சொன்னாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு பிடிச்ச மந்திரங்கள் எது சொன்னாலும் சரி, இதெல்லாம் தாண்டி ஓம் பெஸ்ட்டு. உங்களுக்கு சிங்கிள் வரியில் அழகாக உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கும் மோல்ட் பண்ணிக்கிறதுக்கும் சக்தி பீடமாக மாற்றிக்கொள்வதற்கும்.
இதை விட ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. அதனால தான் சித்தி புத்தி காரிய சித்தி. அப்போ நம்மளுடைய புத்தி அந்த சித்தி புத்திக்குள்ளே போகிற சக்திக்குள்ளே கொண்டு போய் நுழைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் ஓம். மிகப்பெரிய ஆயுதம் காலையில் அந்த 7 to 7:30, சரிங்களா? 7 to 7:30 காலையில். ஸோ இதுக்கு நமக்கு வந்து அவ்வளோ நேரம் தேவையில்லை, ஒரு நிமிடம் போதுமான விஷயம். 27 முறை ஓம் சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்று முதல் நான் சுத்தமான தேகம் மைண்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறது, சக்தியான தேகம், நான் எண்ணும் காரியமெல்லாம் வெற்றியடையும், நான் செல்லும் இடமெல்லாம் வெற்றியாகும். நீங்கள் போகிற இடம்னா வெற்றியாகணும், ஆப்போசிட்லாம் உங்களுக்கு ரியாக்ட் ஆகாமல் அட்ராக்ட் ஆகணும். ஸோ இதை செய்ய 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 உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அழகாக ஒரு பேப்பரில் டஸ்ட்டை வச்சுட்டு அப்படி தட்டினா அப்படி பறக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுடைய உடம்பு பேப்பர் மாதிரி லேசாக மாறிடும். உங்கள் மனசு லேசாக இருக்கும். அதில் உள்ள டஸ்ட்டெல்லாம் அப்படி தட்டின மாதிரி எல்லாம் தூசி பறந்து போயிடும். சக்கரங்கள் நன்றாக வேலை செய்யும். 72,000 நாடிக்கும் சக்திகள் போய் சேரும். அங்கே உச்சி முதல் பாதம் வரை ஆதி மூலமும் உங்களுக்கு சர்வ சக்தியாக மாறும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய காரியம் சர்வகாரிய சித்தியமாக மாறும் என்பது சத்தியமான உண்மை. மிகப்பெரிய சித்தர்கள்லாம் சித்தத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வாழ்க்கை என்ற யுத்தத்தில் ஒரு அழகான ஒரு புத்தகத்தில் நீங்கள் எழுத வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் வெற்றியாளன், நான் வென்று விடுவேன், நான் வென்று விட்டேன் அப்படிங்கிற அந்த முழுமையான தீர்க்கமான ஒரு மனசில் ஃபீட் பண்ண சொல்லியிருக்காங்க உங்களுடைய புத்தகத்தில். அந்த புத்தகம் மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தையும் மிகப்பெரிய ஒரு சக்தியையும் உங்களுக்கு கொடுக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.